வணக்கம். நாங்கள் இப்போ நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் கள்ளியங்காட்டில் கவிஸ்டன் ஆட்டோ சேல்ஸில் நிற்கிறோம். இங்கே வந்து கூடுதலாக ஒரு 15 ஆட்டோக்கு மேலே கூடுதலாக விற்பனைக்காக நிற்கு. இந்த ஆட்டோக்களின் உற்பத்தி ஆண்டு என்ன விலை, எத்தனையாவது ஓனர், எவ்வளோ லீசிங் போடலாம் என்ற புல் விவரங்களை நாங்கள் ஓனரோட கதைச்சு தெரிஞ்சு கொள்ளுவோம். கூடுதலாக இங்கே நிற்கிற ஆட்டோ எல்லாம் நல்ல கண்டிஷன்லாம் நிற்கு. டயர் வளங்கள்லேருந்து பெயிண்ட் வளங்கள் ஒரிஜினல் பெயிண்டோடையும் இருக்குது. சில கியூ நம்பர் ஆட்டோக்கள் பெயிண்ட் அடிச்சும் இருக்குது. அது உண்மையிலேயே அவைய சொல்லி நம்ம ஓனர் அதை பற்றிய விவரங்களை நாங்கள் ஃபுல்லாக ஓனரோட கதைச்சு தெரிஞ்சு கொள்ளுவோம். வாங்க. இது AA V. இந்த ஆட்டோன்ற உற்பத்தி ஆண்டு வந்து 2014. 2014 வந்த ஆட்டோ நல்ல பலமாக நிற்கும். ஒரிஜினல் பெயிண்டுகளோட நிற்கு. இந்த டபுள் ஏவியோட மீட்டரை பார்ப்போம். இது வந்து 82,000 சொச்சம் ஓடி இருக்குது. உள்ளுக்கெல்லாம் நல்லா இருக்குது. உள்ளுக்கு குட்சிலெல்லாம் நல்லா இருக்குது. அந்த சீட்டுகள் இதெல்லாம் நல்லா இருக்குது. முன் டேஷ்போர்ட்டுகள் எல்லாம் க்ளீனாக இருக்குது. இந்த டபுள் ஏவியோட இன்ஜினை பார்ப்போம். இன்ஜின் எல்லாம் இந்த உள்ளுக்கு நல்லா இருக்குது, க்ளீனாக இருக்குது. ஒரு இதுவும் இல்லை. ஆயில் கசிவுகள் இது அப்படி ஒன்றும் இல்லை, எல்லாம் க்ளீனாக இருக்குது. உள் பெயிண்டுகள் எல்லாம் அப்படியே இருக்குது. அந்த ஒரிஜினல் பெயிண்டுகள் இருக்குது. உள்ளுக்கு அடித்த கம்பெனி பெயிண்டுகளோட இருக்குது. ஆனால் இந்த டபுள் ஏபியோட விலை என்ன மாதிரி? இது எத்தனையாவது ஓனர்?
இது வந்து என்ன ரெண்டாவது ஓனர்.
ரெண்டாவது, செகண்ட் ஓனர்.
Second owner. இது வந்து 12.60 விலை பேசி தீர்மானம்.
12.60. வந்து எடுக்க கொண்டு வரும்போது விலையை வச்சு கொடுக்கலாமா?
கொடுக்கலாம்.
அல்ல, இதுக்கு லீசிங் என்ன மாதிரி? நீங்கள் இங்கேயே செய்கிறீங்களா?
இங்கேயே வந்து நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். இங்கேயே லீஸ்காரர் இருக்காங்க.
ஓ, லீசிங் இதுக்கு எவ்வளோ போடலாம்?
இதுக்கு 8 ரூபா எடுக்கிறோம்.
8 8 போடலாம் சும்மா நார்மலாக. இனி அடுத்தது இந்த QF பார்ப்போம். நான் இந்த QF எத்தனை ஆமாண்டா?
இது வந்து 2006ஆம் ஆண்டு.
2006. பெயிண்ட் என்ன மாதிரி இது?
இது வந்து original paint.
Original paint, Q number.
முன் பக்கம் மட்டும் தான்
முன் பக்கு டச்சப் பண்ணியிருக்கேன். மற்ற இந்த டயர்கள் எல்லாம் புது டயர்களே இருக்குது. இது ஓனர் இந்த எத்தனையாவதாக இருக்குது?
இது ரெண்டாவது ஓனர்.
செகண்ட் ஓனரா? இந்த QF வந்து செகண்ட் ஓனர். இதோட விலை என்ன மாதிரி?
இது வந்து ஒரு 8.40 விலை எடுக்கிற பொழுது.
இப்போ சொல்கிற விலை 8.40, பேசி கொடுக்கலாம் எடுக்கும்போதுன்னு சொல்லியிருக்கிறேன். வாங்க, இதே இந்த குச்சியிலெல்லாம் ஒரிஜினல் கொம்பனி சீலை இருக்குது. இந்த பஜாஜ் கொம்பனி அஞ்சில் ஒரிஜினல் சீலை. இந்த உள்ளுக்கு சீட்டெல்லாம் கொம்பனி சீட்டு, அந்த ஒரிஜினல் சீட்டுகள் இருக்குது. இந்த ஆட்டோ வந்து ஓடாமல் கனால நின்று இருக்குது. அப்படியே பார்க்க தெரியுது, நல்லா நிற்கு. மீட்டர்கள் இதெல்லாம் தேவையில்லை, ஏன்னா வந்த கனாலம் தானே. உள்பக்கங்கள் நீட்டாக இருக்குது. வெளியே பார்ப்போம். இது டூ ஸ்ட்ரோக்கோட இன்ஜின். ஒரு நல்ல ஒரு க்ளீனாக இருக்குது இந்த இன்ஜின். செலவு குறைஞ்சது. இப்போ இந்த ஆட்டோ வச்சுக்கிறது ஹயர் ஓடுறதும் சரி, வீட்டு தேவைக்கும் சரி, செலவுகள் இல்லாமல் இந்த இன்ஜின்கள் இந்த ஆட்டோக்களுக்கு கூடுதலாக பெரிய அளவில் வராத செலவுகள். இது கொஞ்சம் காசுலேயே என்ன வேலையும் செய்து கொள்ளலாம். இன்ஜின்கள் எல்லாம் க்ளீனாக இருக்குது. டூ ஸ்ட்ரோக் வந்து சில பேருக்கு விருப்பமாக இருக்கும். ஏன்னா அந்த டூ ஸ்ட்ரோக் சவுண்டு ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கும் மற்ற ஆட்டோக்களை விட.
கோயில் வச்சுகள்.
இதெல்லாம் ஒரிஜினல் பட்சுகள், ஒரிஜினல் பெயிண்டுகளோடு இருக்குது. இந்த டூ ஸ்ட்ரோக் அப்படி வந்த மாதிரியே இருக்குது. டயர்கள் எல்லாம் புது டயர் இருக்குது. பேட்டரி புது பேட்டரி இருக்குது. அடுத்து இது கியூ நம்பர் ஆட்டோண்டு. இது டயர் வளங்கள் எல்லாம் புதுசாக தான் இருக்குது, மூன்று டயரும். இந்த கியூ நம்பர்னா எத்தனையாவது ஓனர் இது?
இது வந்து மூன்றாவது ஓனர்.
மூன்றாவது ஓனர் கியூ நம்பர்.
ஃபுல்லாக பெயிண்டெல்லாம் அடித்து கம்ப்ளீட்டாக.
எல்லாம் செகண்ட் செய்திருக்கேன். எல்லாம் செய்து நல்ல நீட்டாக நிற்கேன்.
டயர்கள்.
எல்லாம் இந்த ஒரு சோடு நேரம் எல்லாம் அந்த ஸ்டிக்கர் எல்லாம் அடித்து நல்லா இருக்குது. ஆட்டோ பார்க்கவே ஒரு அழகாக இருக்குது. சீட்டெல்லாம் புதுசாக இருக்கு.
ரன்னிங் எல்லாம் க்ளீன் எல்லாம்.
இந்த ஆட்டோ வந்து ஃபுல்லாக செய்திருக்கு, எல்லாம் நீட்டாக செய்திருக்கு. சீட்டுகள் இதுகள் எல்லாம் உள்ளுக்கெல்லாம் குசனுகள் வச்சு அடிச்சிருக்கு. ஒரு காருக்கு இருக்கிற மாதிரி எல்லாம் ஸ்டிக்கர்கள் அடித்து வந்து நல்லா இருக்குது. உள் பக்கங்கள் நல்ல க்ளீனாக இருக்குது. எல்லாம் குசன் சீட் தான் அடிச்சிருக்கு. உள் பக்கங்கள் நீங்கள் பாருங்கள். இது கூடுதலாக மீட்டர் நாங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் செகண்ட் தரமாக செய்த ஆட்டோ க்ளீனாக செய்திருக்கு. ஆனா, இந்த கியூசி இந்த ஆட்டோன்ற விலை என்ன மாதிரி?
ഇതിൻ്റെ വില വന്നു 8,60,000.
8.60 அப்படியா? எல்லாம் நீட்டாக நிற்க, க்ளீனாக நிற்க.
ரன்னிங் எல்லாம் க்ளீனாக.
ஓ, 8.60. இதுக்கு லீசிங் எவ்வளோ எடுக்கலாம்?
இதுக்கு 4.50 எடுக்கலாம்.
4.50லேருந்து 5 லட்சம் மட்டும் லீசிங் எடுக்கலாம். டயர்கள் எல்லாம் புது டயர் இருக்குது. எல்லாம் டயர்கள் பார்க்க தேவையில்லை. எல்லா ஆட்டோக்கும் புது டயர்கள்லாம் இருக்குது. நாங்கள் எல்லாம் திருப்பி திருப்பி காட்டிக்கொண்டு இருக்க தேவையில்லை. நீட்டாக நிற்க, க்ளீனாக நிற்க எல்லா ஆட்டோக்களும்.
அடுத்த 201 டேஷ் நம்பர் ஒன்று இருக்குது. ஆமி கலரில் நிற்கு, ஒரு பச்சை கலரில் ஒரு ஒரிஜினல் அந்த பொடியோடு இருக்குது. 201 டேஷ்ண்டா தெரியுமா? அது சத்தம் போட்டாலே பயங்கரமாக தான் இருக்குது. அது 201 டேஷுக்கே உள்ளுக்கெல்லாம் கடும் வேலைப்பாடு செய்திருக்கு. ஸ்டிக்கர்கள் படங்கள் அடித்து இதை அடித்து மற்ற ஆட்டோக்களை விட இது கடும் இதாக இருக்குது. இது ஒரு ஆமி பச்சை இந்த கலரில் இருக்குது, நல்லா இருக்குது.
Poster glass, poster fibre motor.
எல்லாம் அது மாற்றி போட்டிருக்கேன்.
ஓ.
இது செகண்ட் பெயிண்ட் செய்திருக்கேன்.
ஃபுல்லாக பெயிண்ட் செய்கிறது கம்ப்ளீட்டாக.
ஓ.
இது ஒரிஜினல் அந்த சிக்னல் கிளாஸ்.
கம்பெனியால் வந்த இதுகளை கிடக்கு.
ஓ, ஆட்டோ கிளீன் பாடியா.
இந்த 201 டேஷ் வந்து நல்ல ஒரு இறக்கமான பொடிகளோட நிற்கும். அதை பார்க்க ஒரு பழைய ஆட்டோண்டா பழைய ஆட்டோ தான் அது. அதுக்கண்டு ஒரு டிமாண்ட் ஒன்று இருக்குது. சில பேர் ஏன் இப்படியான ஆட்டோக்கள் ஓடினா வந்து இப்போ தெரியுது. சரியான பேரம். இப்போ மற்ற ஆட்டோக்களை நாங்கள் தள்ளுறதுக்கு உருட்டுறதுக்கும் இதுக்கும் சரியான வெயிட்டாக இருக்குது. இது இப்போ விளங்குது. இந்த 201 டேஷோட இன்ஜினை பார்ப்போம். இன்ஜின் வந்து 2 ஸ்ட்ரோக் இன்ஜின், 2 ஸ்ட்ரோக் தான். 2 ஸ்ட்ரோக் வந்து நாங்கள் எல்லா இப்போ இன்ஜின்கள் பார்த்து கொண்டு இருக்கிறோம். எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். அந்த என்னென்னு சொல்கிறேன், இதுக்கு வந்து செலவு குறைவு. பெட்ரோலும் ஆயிலும் கலந்து ஓடினா சரி. இதுக்கு வந்து நாங்கள் இப்போ கராச்சியில் வந்து 1000 ரூபா 2000 ரூபாயோட சில சில வேலைகளை செய்து ஓட்டு வந்துட்டோம். நம்ம மற்ற ஆட்டோக்களை மாதிரி இல்லை. இதை கூடுதலாக ஏன் விரும்பி ஓடுறாங்கன்னு இப்போ தெரியுது. அந்த ஆட்டோ இறக்கமான பொடிகள் பழைய ஆட்டோக்களுக்கு அப்படியான ஒரு இது இருக்குது. 201 டேஷ் இது எத்தனையாம் ஆண்டு?
இது 96ஆம் ஆண்டு.
96ன்னா பாருங்க, அது இப்போ ஒரு நல்ல ஒரு இதாக இருக்குது. 96 வந்த ஆட்டோ 91ன்னா இப்போ 30 வருஷம் ஆக போகுது. ஆட்டோன்னா அப்படித்தான் இருக்குது.
28 வருஷம்.
28 வருஷம். இது என்ன விலையாண்டா கொடுப்பீர்கள் கடைசி?
இது வந்து 4,10,000.
ஓ.
எடுக்கிறேன்னு சொன்னால் அட்ஜஸ்ட்மெண்ட் செய்யலாம் சின்ன.
ஓ, 4.10 சொல்கிறார். எடுக்கிறாண்டா அதை அவைகள் பேசி தீர்மானித்து ஒரு விலைக்கு வருவீங்க. நீங்கள் வந்து எடுக்கிறேன்னு சொன்னால்.
இது ஆட்டோ டின் பொடி ஆட்டோ ரன்னிங் எல்லாம் கிளீன்.
டின் பொடி, டின் பொடி ஆட்டோன்னா அது என்ன?
பேஸ்ட் ஒன்று விட தனி பொடி நல்லா.
தனி பொடி ஆட்டோ. அந்த பேஸில் ஒரிஜினல் பொடி ஆட்டோ. அது பார்க்க நான் முதல் முதல் சொன்னேன் நாங்கள் ஒரிஜினல் பட்ஜெட்டோட இருக்குது.
ஒரிஜினல் பட்ஜெட்டோட நிற்கிறாங்க.
இப்படி ஆட்டோ கொஞ்சம் சில பேர் எடுத்தோட விரும்பினோம் இரு டேஷ் ஆட்டோக்கள். அடுத்த பை நம்பர் ஒன்று இருக்குது, பார்ப்போம். இது பை நம்பர்னா இது கூடுதலாக 2012 போல.
இது வந்து 10.
2010.
ஓ,
பை நம்பர் பைசி 2010 பையில். இது டூ ஸ்ட்ரோக்கா ஃபோர் ஸ்ட்ரோக்கா?
இது poster.
Four stroke.
இதான் சிங்கிள் பிளாக்.
பை நம்பரில் ஃபோர் ஸ்ட்ரோக்கில் வந்த ஆட்டோ சிங்கிள் பிளாக். பை நம்பர்னா உங்களுக்கு தெரியும், கூடுதலாக எல்லாரும் விரும்பி வாங்குகிற ஆட்டோ வந்து நல்ல பாவனை என்று சொல்லுவாங்க. அந்த டைமில் வை நம்பர் வந்த டைமில் வந்த பொடிகள் எல்லாம் கொஞ்சம் இறுக்கமான பொடி, பலமான பொடி என்று சொல்லுவீங்கன்னா. இந்த வை நம்பரோட விலை என்ன என்ன?
இது வந்து 9,30,000.
9.30. இவர் சொல்கிற விலையில விட சில வேறுபாடு இருக்கும். வந்து நீங்கள் எடுக்கிறதுக்கு வரும்போது கதைச்சு இதுன்னா இல்லை ஃபோன் நம்பரை போடுவோம், நீங்கள் அவரோட கதைச்சு வடிவாக தெளிவாக விளங்கி கொள்ளுங்க என்ன விலை எப்படின்றதை.
ஓ, விலை காய்ச்சி.
அடுத்து ஒரு கியூ நம்பரு QE 6108 இதோட நம்பர். இது வந்து புதுசாக இருக்குது, டயர் எல்லாம் புதுசு. இது என்ன மாதிரி என்ன பெயிண்ட்டுகள் ஒரிஜினல் பெயிண்டாக இல்லை செய்திருக்கா?
இல்லை, இதை ஃபுல்லாக பெயிண்ட் அடித்து கூட்டெல்லாம் புதுசாக அடிச்சிருக்கு.
ஃபுல்லாக செகண்ட் மாதிரி செய்திருக்கு. ஆட்டோ எல்லாம் நீட்டாக இருக்குது. புது ஆட்டோக்குரிய மாதிரி டயர்கள் எல்லாம் புது டயர்கள், புது பொடிகள், டெண்டெல்லாம் புதுசாக அடிச்சிருக்கு. புதுசாக இப்போ தான் செய்திருக்கு. நான் எடுத்து நீங்கள் ஒன்றும் செய்ய தேவையில்லை, அப்படியே ஓடிக்கொள்ளலாம். எல்லாம் நீட்டாக இருக்குது. இது கியூ நம்பர் என்ன, எத்தனை ஆண்டு இது?
இது வந்து 2005ஆம் ஆண்டு.
2005.
ஆ,
2005. இது என்ன விலை உங்கள் விலை கடைசி?
இந்த விலை வந்து 7,50,000.
7.50 விலை.
விலை காய்ச்சி.
விலை பேசி தீர்மானித்து கொடுக்கலாம். இப்போ சொல்கிற விலைகள் வந்து நிறைய சொல்ல தேவையில்லை.
ஓ,
அது ஒரு இது ஒன்று இருக்குது, டிஸ்கவுண்ட் ஒன்று இருக்குது நீங்கள் எடுக்கிறதுக்கு வரும்போது. அடுத்தது இன்னும் ஒரு ஆட்டோ நிற்கு பார்ப்போம். அடுத்த ரிவில் ஏ ஒன்று நிற்கு. ரிவிலே 2143. இந்த ரிவிலேன்னா எத்தனை ஆண்டு வந்த மாடல்கள்?
இது வந்து 2012.
2012 வந்தது. ஆட்டோ வந்து எல்லாம் க்ளீனாக இருக்குது. க்ளீனாக அந்த டெண்டுகள் எல்லாம் அடித்து இது எல்லாம் இதுகள் எல்லாம் பூட்டி இருக்குது. ஆட்டோக்குரிய சகல இதுகளும் செய்திருக்கு.
சீட் வந்து adjustment seat, dolphin seat,
சீட்டுகள் அட்ஜஸ்ட்மெண்ட் சீட் இருக்குது. அந்த தெரு சீட்டு என்று சொல்கிறதா, Button seat.
button seat.
இதெல்லாம் உள்ளுக்கு நீங்கள் பார்க்க உள்ளுக்கெல்லாம் நீட்டாக இருக்குது. பாக்ஸுகள் இதுகள் முன்னுக்கு டொல்பின் சீட் இருக்குது. அட்ஜஸ்ட் பண்ணலாம். அப்படியே கயருக்கு போய் வரைக்கும் இல்லை அங்கே நிற்க அப்படியே திருப்பி போட்டு படுக்கலாம். அட்ஜஸ்ட்மெண்ட் சீட் இருக்குது. என்ன முன்னுக்கு டேஷ்போர்ட்டுகள் இதுகள் எல்லாம் க்ளீனாக இருக்குது. இது இந்த டயர் புது டயர் இருக்குது. இதில் இங்கே நிற்கிற ஆட்டோ எல்லாத்துக்கும் டயர்கள் புதுசாக தான் இருக்குது. எல்லாம் நீட்டாக தான் நிற்குது. ஆட்டோக்கள் வந்து கூடுதலாக க்ளீனாக தான் வச்சுக்கணும். ஏன்னா ஆட்டோ பராமரிக்கிறது கொஞ்சம் காசே போதும். ஏன்னா அவ்வளோத்துக்கு செலவு இல்லை. கூடுதலாக ஃபேமிலி தேவைக்கெல்லாம் இப்போ ஆட்டோக்கள் எல்லாரும் பாவிக்கிறோம். குறைஞ்ச காசுலேயே ஆட்டோக்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இந்த ரிவிலே வந்து என்ன விலையாண்ணா?
ഇതിൻ്റെ വില வந்து 10,90,000.
10.90. 10.90 சொல்கிறார் அவற்றை விலை. எடுக்கும்போது நீங்கள் கதைச்சி எடுக்கலாம். இதுக்கு லீசிங் எவ்வளவு எடுக்கலாம்?
இதுக்கு 7,50,000 மட்டும் லீஸ் எடுக்கலாம். மற்றபடி ஆட்டோவுக்கு ஒரு இது இல்லை. ஆட்டோ நீங்கள் எடுத்துக்கொண்டு அப்படி ஒரு 5 வருஷத்துக்கு எதுவுமே செய்ய தேவையில்லை. எல்லாம் புதுசாகவே இருக்குது. டயர்கள் இதுகள் எல்லாம் செய்திருக்கு. இங்கே நிற்கிற ஆட்டோ எல்லாம் நீட்டாக தான் நிற்கு. இங்கே நிற்கிற ஆட்டோக்கள் ஒரு 15 ஆட்டோ கிட்ட நிற்கு. இது நீங்கள் வெளியால் வந்து கதைச்சு ஃபோன் பண்ணி டிஸ்பிளேயில் நம்பரை போடுறோம், கதைச்சு எடுத்துக்கொள்ளுங்க. நன்றி வீடியோ பார்த்ததுக்கு.